அனைவருக்கும் வணக்கம். சற்று முன்பு பழைய ஓய்வூதிய திட்டம் குறித்து தற்போது முக்கியமான அறிவிப்பு ஒன்று வெளியாகியுள்ளது. இதுல என்னென்ன அறிவிப்புகள் வெளியாகியுள்ளன என்பதை பற்றி விரிவாகத்தான் நம்ம வீடியோல பார்க்க போறோம். வீடியோ கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையா வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த வேண்டும் என்பன உள்ளிட்ட 10 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆசிரியர்கள் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அவர்களை போலீசாரும் கைது செய்து வருகின்றனர். இந்த நிலையில் ஆசிரியர்களின் கோரிக்கையை தமிழக அரசு நிறைவேற்ற வேண்டும் என பல்வேறு கட்சி தலைவர்கள் தமிழக அரசுக்கு வலியுறுத்தியுள்ளனர். இது குறித்து வெளியான அறிவிப்பில் பழைய ஓய்வூதிய திட்டத்தை மீண்டும் செயல்படுத்த வேண்டும், ஆசிரியர்களின் பதவி உயர்வுக்கு தடையாக உள்ள அரசாணை 243ஐ ரத்து செய்ய வேண்டும், இடைநிலை ஆசிரியர்களுக்கு மத்திய அரசு இடைநிலை ஆசிரியர்களுக்கு இணையான ஊதியம் வழங்க வேண்டும் என்பன உள்ளிட்ட 10 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தொடக்க கல்வித்துறையில் பணியாற்றி வரும் ஆசிரியர்கள் இன்று இரண்டாவது நாளாக வகுப்புகளை புறக்கணித்து விட்டு மறியல் போராட்டம் நடத்தி வருகின்றனர். இதனால் மாணவர்களின் கல்வி பாதிக்கப்பட்டுள்ள நிலையில் ஆசிரியர்களின் போராட்டத்திற்கு தீர்வு காண தமிழக அரசு எந்த நடவடிக்கையும் எடுக்காதது கண்டிக்கத்தக்கது. பழைய ஓய்வூதிய திட்டத்தை செயல்படுத்துவோம், சம வேலைக்கு சம ஊதியம் வழங்குவோம், தற்காலிக ஆசிரியர்களுக்கு பணி நிரந்தரம் செய்வோம் என்பன உள்ளிட்ட ஆசிரியர்களின் கோரிக்கைகளை நிறைவேற்றுவதாக கூறிதான் திமுக ஆட்சிக்கு வந்தது. பழைய ஓய்வூதிய திட்டம் குறித்து புதிய குழுவை அமைத்து திமுக அரசு காலம் தாழ்த்தி வருகிறது. திமுக ஆட்சிக்கு வந்த நாள் முதலாகவே இந்த கோரிக்கைகளை அவர்களை வலியுறுத்தி வருகின்றனர். ஆனால் அவற்றை பரிசீலிப்பதற்கு கூட அரசு முன்வரவில்லை. ஆட்சி வந்து 4.5 ஆண்டுகள் ஆகியும் நிதி பற்றாக்குறை என்று காரணம் சொல்லி ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்களின் கோரிக்கைகளை நிறைவேற்ற மறுக்கக்கூடாது. அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்களின் கோரிக்கைகளை உடனே நிறைவேற்ற வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளனர். எனவே தமிழக அரசு இது குறித்து பரிசீலனை செய்து விரைவில் கோரிக்கைகளை நிறைவேற்றும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.